السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد، وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. அல்லாஹ் தாலாவின் பேரருள் பெரும் கிருபை அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தான். நமது கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாதை கொண்டாடக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழ் பாடுதல் அப்படின்னு சொன்னாலே ஒரு சிலர்களுக்கு அலர்ஜியா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் அளவுக்கு அதிகமாக புகழ்கிறீர்கள் அப்படிங்கிற. புகழ்றதுக்கு ஒரு அளவு வேணாமா? இஷ்டத்துக்கு நீங்கள் புகழ்றீங்க, மௌலூது தான் ஓதணும்னு என்ன அவசியம் வந்துச்சு? நீங்கள் வந்து மீலாது விழா நடத்த என்ன அவசியம் வந்துச்சு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்த வேலையை செஞ்சாங்க, அவ்வளோதான். எனக்கு ஒரு வேலை கம்பெனியில் கொடுக்குறாங்க, அந்த வேலையை நான் செஞ்சேன். அது மாதிரி ரசூல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்த வேலையை ரசூல்லா செஞ்சாங்க, அவ்வளோதான் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். நாம் அவங்கள பார்த்து கேட்குறோம், தம்பி நீ வந்து அல்லாஹ் தான் புகழணும், ரசூலுல்லாஹ் புகழக்கூடாது. புகழலாம் புகழலாம் அவங்களும் சொல்கிறாங்க, ஆனால் ஒரு அளவு தான். ஓவராக புகழ்றீங்க அப்படியா? சரி சரி, ஒரு அளவு நீ சொல்ற, இந்த அளவு புகழலாம் இதுக்கு மேல நீ புகழக்கூடாது அப்படின்னு நீ ஒரு அளவை சொல்லணும். ஆனா அந்த அளவு உன் அறிவுக்கு இருக்கக்கூடாது. உன் அறிவுப்படி அவங்க ஹதீஸை நம்ம வாசிக்கிறோம், அவங்களுக்கு வந்து குர்ஆன் ஓதுறோம், அதன்படி அமல் செய்கிறோம், இதுதான் அது புகழ் அப்படின்னு சொன்னா அது உன் அறிவு, அது ஒத்துக்க முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வளவு புகழலாம் என்பதற்கு குர்ஆன் ஒரு அளவுகோலை காட்டும், ஹதீஸில் ஒரு அளவுகோலை காட்டும் என்று சொன்னால் வாயை மூடிக்கொள்கிறார். வாயை மூடிக்கிறாங்க. ஏன்? அவங்களுக்கே தெரியும் குர்ஆன் ரசூலுல்லாஹ் எவ்வளவு புகழ்ந்திருக்குன்னு. குர்ஆன் பெருமானாருடைய புகழை எந்த அளவுக்கு சொல்லி இருக்கிறது. நான் கூட ஜும்மால சொன்னேன், ஜும்மால சொல்லி காட்டேன். இப்போ நாம் ஓதுறோம், இன்ன பைத்தன் அன்த சாகினுஹு லைஸ முஹ்தாஜன் இல ஸுருஜி வஜ்ஹுகல் வல்லாஹு ஹுஜ்ஜத்துனா யௌம யஅதி النَّاسُ பில் உஜஜி. வரும். இது மனிதரால் எழுதப்பட்ட மௌலூது. அல்லாஹ் ஒரு மௌலூது எழுதியிருக்கான். வல்லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தாக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருன் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா அலம் யஜ்துக யதீமன் ஃபஆவா வவஜதக ضால்லன் ஃபஹதா. அல்லாஹ் எழுதின மௌலூது பாருங்க. இது என்ன மௌலூது இல்லையா? அல்லாஹ் இது யாரை பற்றி எழுதியது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி அல்லாஹ் சொன்னது. எனவே வன்னஜ்மி இதா ஹவா மா ضل صاحبكم வமா ஹவா வமா யன்திகு அனில் ஹவா. இதை விட புகழ் வேற யார் புகழ முடியும்? மா யன்திகு அனில் ஹவா, இதை விட புகழ் இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம பேசுறது இருக்குங்களே, நம்ம பேச்சு மின் அவ்வலிஹி இலா ஆஹிரிஹி ஏ டு ஜெட் நம்ம நஃப்ஸிலிருந்து பேசுகிறோம், நம்ம மனோ இச்சைக்காக பேசுகிறோம். நம்ம பேச்சுல ஆயிரம் சூழ்ச்சி இருக்கிறது. நம்ம வெளியில இழிச்சு பேசுறோம்னா உள்ள கருவறுக்க போறான்னு அர்த்தம். வெளியே சிரிக்கிறான் நம்பிடாத. அவ்வளவு நம்ம பேச்சுல வன்மம் இருக்கிறது.
சரிங்க, பயான் செய்யறோம்ல, இது அல்லாஹ்வுக்குரியது தான், சரி வச்சுக்கலாம் இல்லையா? வியாபாரம், அதுல எவ்வளோ பொய் இருக்கு, புரட்டு இருக்கு, மக்களோட பேசுறது, மனைவியோட பேசுறது, பிள்ளைங்களோட பேசுறது, நண்பர்களோட அரட்டை அடிக்கிறது. நம்மளே கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு நான் பேசுற பேச்செல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மையானது யாராவது சொல்ல முடியுமா? எந்த கொம்பனாவது சொல்ல முடியுமா? நான் பேசிய பேச்சுக்களில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே சரியானதுதான் பேசினேன். நான் பிறந்ததுலேருந்து ஒரு வார்த்தை கூட நான் வந்து தப்பா பேசவே இல்லை, அப்படி யாராவது சொல்ல முடியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசர்களோடு பேசினார், சஹாபாக்களோட பேசினாங்க, காஃபிர்களோட பேசினாங்க, சிறுவர்களோடு பேசினாங்க, பெரியவங்களோட பேசினாங்க, தாம் மனைவி மக்களோட மனைவியோட பேசினாங்க, பிள்ளைங்களோட பேச எல்லாத்தையும் பேசினாங்க இல்லைங்களா? இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்சு அல்லாஹ் சொல்றான், மா யன்திகு அனில் ஹவா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனோ இச்சையை கொண்டு ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, அது அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிச்சே தவிர. அவங்க ஆயிஷா நாயகி முன்னாடி போயிருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சலாம் சொல்ல சொன்னாதான் சலாம் சொல்லுவாங்க, அல்லாஹ் பேச சொன்னாதான் பேசுனாங்க. பெருமானாருடைய மனைவியோட பேசிய வார்த்தையும் பயான்ல பேசிய வார்த்தையும் வியாபாரத்துல பேசிய வார்த்தையும் எதுவுமே தன் நப்சு கிடையாது, எல்லாமே வை. நான் சொல்லுங்க, எது சொல்றது? குர்ஆன் பாடின மௌலூது, குர்ஆன் பாடின மௌலூது. வன்னஜ்மி இதா ஹவா மா வல்ல ஸாஹிபுக்கும் வமா ஹவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. இதுக்கு மேல யாரு சொல்ல முடியும்? அதனாலதான் சூஃபியாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ உலகத்துல யார வேணாலும் புகழ்ந்தான் முபாலகான்னு சொல்றவர், அது ஓ விஷயத்துல வேணா முபாலகாவா இருக்கலாம். உன்னை எவனாவது எங்கள் தலைவர் எப்படிப்பட்டவர் என்றால் பொய் பொய், நூத்துக்கு நூறு பொய். ஏன் இவன் அவ்வளோ ஆளுக்கு அவ்வளோ சைத்தான், சைத்தானுடைய மூட்டை. மற்றவர்களை மனிதன் மனிதனை புகழ்வதில் வேண்டுமானால் முபாலகா இருக்கலாம், ஆனால் மனிதன் ரசூலை புகழ்வதில் முபாலகாவே கிடையாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழை, அவர்களின் அந்தஸ்தை அவ்வளவு அல்லாஹ் உயர்த்திட்டான். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், வரஃபஅனா லக திக்ரக, அவ்வளோ உயர்த்திட்டோம் உங்க புகழை. நாமெல்லாம் புகழ்றோமே போல, இது பெருமானாருடைய அந்தஸ்துக்கு புகழ்கிறோமா என்பது சந்தேகம்தான். நம்ம புகழ்ற புகழ்லாம் இருக்குல்ல, மௌலூது மௌலூது, நீங்க மௌலூது இந்த மாதிரி ஒரு மௌலூது இல்லை, ஆயிரம் மௌலூதுகள் எழுதினாலும் சரியே, என் பெருமானாருடைய புகழுக்கு அது ஈடா, இது நிகரா என்றால் இல்லை. ஏன்னா காரணம் என்னன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜாத்தே முபாரக், அவர்களுடைய ஹகீகத்தை விளங்கியவர்கள் மனிதர்கள் யாருமே இல்லை, ரொம்ப கம்மி. சஹாபாக்கள் இருந்திருக்கலாம், அதுக்கு பின்னாடி ஹகீகத்தை முகமதியா முழுசா விளங்கணும். அப்ப நாம புகழ்ற புகழ்றீங்க நம்முடைய அறிவுக்கு உட்பட்டதுதான். நம்ம உதீது இல்மல் அவ்வலீன வல் ஆகிரீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் பின் எல்லா ஞானங்களும் கொடுக்கப்பட்டவர்கள். நாம அப்படிப்பட்டவங்களா? இப்போ ஒண்ணு எல்லாமே அப்படிப்பட்டவங்களா? இல்லையே. ஏதோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி வந்திருக்கக்கூடிய ஹதீசுகளை வைத்து பெருமானாரை பேசுகிறோம், குர்ஆனை கொண்டு பெருமானாரை பேசுகிறோம். அசல் என்ன நமக்கு தெரியுது. நம்ம அறிவுக்கு புகழக்கூடிய இந்த புகழ் எப்படி பெருமானாருக்கு, பெருமானாருடைய புகழுக்கு, ஷானுக்கு, அந்தஸ்துக்கு ஈடு இணையானதை எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? ஆக நாம புகழ்ற புகழ் ஏதோ ஒரு உப்புச்சப்பா தான். ஏ பின்ன என்ன பெருமானாருடைய அந்தஸ்து உச்சகட்ட என்ன? பெருமானாருடைய அந்தஸ்தின் உச்சகட்ட என்ன? முதல் அகீதா என்ன தெரியுங்களா? நல்லா நான் வச்சுக்கோங்க, அஹ்லு சுன்னத் ஜமாஅத்தினுடைய சூஃபியாக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை, அஹ்லு சுன்னத் ஜமாஅத்துடைய மொத்த முஸ்லிம்களுடைய அசல் நம்பிக்கை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்து எவ்வளவு தெரியுங்களா? முஹம்மது கு ஹம் குதா நஹி மான்தே. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்க அல்லாஹ்னு சொல்ல மாட்டோம். ரசூல் ரசூல் தான், அவர் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ் அல்ல. ஆனால் பஅதசு குதா தூஹி முக்தசர் ரசூல் ஜி புசுரக் தூஹி முக்தசர். அல்லாஹ்வுக்கு பின்னால் எந்த அளவு இருக்கிறதோ அல்லாஹ்வுக்கு மட்டுமே சஜிதா செய்வோம், ரசூலுல்லாஹ்வுக்கு சஜிதா செய்ய மாட்டோம். சஜிதா யாருக்கு செய்யணும்? அல்லாஹ்வுக்கு மட்டுமே சஜிதா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஜிதா செய்ய மாட்டோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு அந்த அந்தஸ்திலேயும் வைக்க வேண்டும் என்று சஹாபாக்கள் ஆசைப்பட்டார்கள்.
இவங்க என்ன சொல்றானுங்க, மௌலூது ஓதக்கூடாதுங்கிறாங்க, மீலாது ஷரீஃப் நடத்த மீலாது நடத்தக்கூடாது அதான் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. பை சஜிதா யார் செய்யணும்? அல்லாஹ் மட்டும் தான் செய்யணும். ஒரு கோடி கொடுத்தாலும் வேற ஒரு சஜிதா செய்யலாமா? செய்யலாமா? உனக்கு இப்போ வந்து ஒருத்தர் வந்து கொண்டு வந்து அப்படி செக் எழுதி இருந்தாங்க வச்சுக்கோ, எவ்வளோ ரூபா? நூறு கோடி. எனக்கு ஒரு ஒரே ஒரு சஜிதா செய்ய இந்த செக்கும் கையில கொடுத்துட்றேங்கிறாரு. செய்வியா? நூறு கோடிப்பா, ஒரே ஒரு சஜிதா தான் செய்வீங்களா? யாருமே செய்ய மாட்டோம். முஃமின் ஈமான் கல்புல உள்ள எவனும் தலையை சாய்க்க மாட்டான். ஓட கால் தூசிக்கு சமாட்டம் ஒரு கோடி எடுத்துட்டு என் ச- என் நெத்தி என் சஜிதா என் ரப்புக்கு மட்டும்தான். அது ஆயிரம் செய்தா கூட செய்வேன். சொல்லுவோமா இல்லைங்களா? முதல்ல சொல்லுவீங்களா இல்லைங்களா? இல்லை நூறு கோடி பரவாயில்ல, ஒரு செய்தா தானே வந்துருவோம், நான் சரிங்கம்மா வந்துருவோம். யாரும் யாரும் விழுக மாட்டோம். இப்ப என்ன விளங்குறோம்? அல்லாஹ் அல்லாஹ் தான், அல்லாஹுக்கு அடுத்து ரசூல் தான், ரசூலுக்கு சஜிதா இல்லை. விளங்குறாங்களா இல்லைங்களா? இவங்க மௌலூது யோசிக்கிறாங்க. சஹாபாக்கள் மௌலூது இல்லப்பா, சஹாபாக்கள் சஜிதா பெருமானாருக்கு சஜிதா செய்ய ஆசைப்பட்டார்கள். பெருமானாருக்கு எப்படியாவது ஒரு சஜிதா செய்ய வாய்ப்பு கிடைக்காதா ஆசைப்பட்டார்கள். நான் சொல்லுங்க, இத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை அஹ்மது ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் ரிவாயத் செய்யப்படுகிறது. நல்லா எழுதி வச்சுக்கோங்க, யாரும் கேட்டா சொல்லுங்க. ஜி அஹ்மது ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். ஆச்சுங்களா? பை நல்லா கவனிங்க. ஹதீஸ் ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஜி நான் ஹதீஸ் ஃபுல்லாக வாசிச்ச அர்த்தம் வச்சா லேட் ஆகும். ரவாஹு அஹ்மத், அஹ்மதுலேயும் வருது, தாரமிலையும் வருது, வேற ஹதீஸ் கிதாபுகள்லையும் வருகிறது. இதை சிஹத்தான சஹீஹான ஹதீஸ் என்று பலரும் சொல்லியிருக்கிறார்கள். அன்சாரி சஹாபாக்கள் ஒரு சஹாபியின் வீட்டில் ஒரு ஒட்டகம் ஒன்று வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒட்டகத்துக்கு திடீர்னு மண்டை கோளாறு ஏற்பட்டுருச்சு. மண்டை கோளாறு மதம் பிடிச்சிருச்சு. மதம் பிடிச்சி அந்த பைத்தியமான மாதிரி ஆகி இருக்கவங்களாம் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. யாரும் பக்கத்துல போக முடியல. சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்குவான். அது உதாரணமே ஒட்டகம் தான். சாதாரண மிருகம் எது? ஒட்டகம். யானை விட பலசாலி ஆயிரும் மதம் பிடிச்சிட்டான்.
சாது மிரண்டால் காடு கொள்ளாது, அந்த மாதிரி அது பைத்தியம் பிடிச்சி எல்லாத்தையும் கடிக்குது. இப்ப மாட்டுக்கு மாட்டுக்கு பைத்தியம் பிடிச்சா எங்க போகணும்? எங்கம்மா போகணும்? பைத்திய ஆஸ்பத்திரி, அதோடைய ஆஸ்பத்திரி இருக்கும், அங்கே கொண்டு போய் நாலு ஊசி போடணும், மருந்து செய்யணுமா இல்லையா? ஹதீஸ்ல வருது, எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த அந்த ஒட்டகம் தான் வந்து தண்ணி மெத்தி ஊற்றுவோம். ஆனா இப்ப தண்ணிக்கு வழி இல்லை, மக்களும் தாகமா இருக்கிறாங்க, செடி கொடிகளும் தாகமாக இருக்கிறது, என்ன செய்யறதுன்னு தெரியல. அது ஒரு தோட்டத்திற்குள் புகுந்து விட்டது. உடனே ஆஹ் எல்லா அதுகலஹுமா புஸ்தானன், என்ன பை அனசர் எல்லா அறிவிக்கக்கூடிய ஹதீஸு. இன்னும் எல்லா அன்சாரிகள் வல்லன்சாரு ஜாஉ இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் சஹாபாக்களுக்கு தெரியும், என் பெருமானாருடைய ஆட்சி மனிதர்கள் மீது மட்டுமல்ல மிருகங்களின் மீதும் இருக்கிறது. சஹாபாக்களுடைய ஈமான் அது அவங்க வச்சிருந்தாங்க. அதனால அங்க வந்துட்டாங்க சஹாபாக்கள், ரசூலுல்லாஹ்ட்ட வந்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யார் ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி ஆயிடுச்சு யார் ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லா ஹதீஸை கவனிக்கணும். பெருமானார் சஹாபாக்கள் உட்கார்ந்தாங்க இல்லையா, கூவு எந்திரிங்க அப்படின்னாங்க. எல்லாம் எந்திரிச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூட்டிக்கிட்டு நேரா அந்த தோட்டத்துக்கு போறாங்க. ஃபதகலல் புஸ்தான, அந்த தோட்டத்திற்குள் நுழைந்தார்கள். அதன் ஓரத்திலே, எங்க தோட்டத்துக்கு ஓரத்துல எது நிக்குது? அந்த ஒட்டகம் நிக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் பக்கம் போகிறார்கள். உடனே அன்சாரி சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் கது சார மிஸ்லல் கல்பில் அசூர். இன்னொரு ரிவாயத்துல கது சார க கல்பில் கலிப், தெருநாய் மாதிரி ஆயிடுச்சு யா ரசூலுல்லாஹ், வெறி பிடித்திருக்கிறது. இன்னா நஹு இன்னா நகாஃபு அலைக்க சௌலத்தஹு, அது உங்களை தீண்டிவிடும் என்று நாங்கள் பயப்படுகிறோம். பாத்தியா ரசூலுல்லாஹ். பெருமானார் சந்தோஷமா திரும்பி இப்ப சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, லைசா அலைய மின்ஹு பஅசும், அது உங்களை வேணா தீண்டுமா, என்ன ஒண்ணும் செய்யாது. ஏன் ஒண்ணும் செய்யாது? பின்னாடி வருது ஹதீஸ்ல, பின்னாடி வருது பாருங்க ஹதீஸ்ல ஜி. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல போனாங்க. பெருமானார் பார்த்த உடனே அந்த ஒட்டகம் பெருமானாரை நோக்கி ஓடி வந்தது. வஅக்பல நஹ்வஹு வஹர்ர சாஜிதன், ஓடி வந்து பெருமானாருக்கு முன்னால் சஜிதாவில் விழுந்து விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்க்கல, ஒன்னும் செய்யல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய நெற்றி முடியை பிடித்தார்கள். யாருப்பா இதுக்கு மாலிக்குன்னு கூப்பிட்டாங்க. அங்கிருந்து அந்த மாலிக்கு வந்தாரு. அவங்க வந்து கூட்டு போங்க, எல்லா வேலையும் செய்யணும்னு அனுப்பிச்சிட்டாங்க. ஒட்டகம் பூனைக்குட்டி மாதிரி ஒரு பின்னாடி போயிடுச்சு. இது நடந்துச்சா? இது நடந்துச்சுங்களா? இப்ப சஹாபாக்கள் எல்லாம் கேக்குறாங்க. ஃபகால லஹு சஹாபுஹு, யாரு சஹாபாக்கள்? ஷரியத்தின் கோட்டைகள், ஈட்டி முனையில் நித்த போதும் ஈமானை இழக்க மாட்டோம் இருந்தாங்களே, அந்த சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நின்று ஃபகால லஹு வஸஹாபுஹு, சஹாபாக்கள் கேட்குகிறார்கள். அட முட்டா பேர்களே விளங்குங்க, கேட்டது யாரு? நீ இல்ல, நான் இல்ல, இந்த மௌலூது கோஷ்டி அவங்க இல்ல, தரீக்கத்து கோஷ்டி அவங்க இல்ல, கேட்டவர்கள் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, கால லஹு வஸஹாபுஹு யா ரசூலல்லாஹ் ஆதா பஹீமத்துன், இது ஒரு விலங்கு, அஞ்சறிவு உள்ளது, கால்நடை, லா யாக்கிலு, அதுக்கு அறிவு இல்ல, யஸ்ஜுது லக்க, அது உங்களுக்கு சைதா செய்கிறது, வனஹனு நஅக்கலு, நாங்களும் அறிவுள்ளவர்கள், உங்களுடைய ஷானை பார்க்கிறோம், உங்களுடைய மகத்துவத்தை பார்க்கிறோம், உங்கள் மீது வகை இறங்குறதை பார்க்கிறோம், உங்கள் ஊர் ஜொலிக்கிறதை கண்டு ரசிக்கிறோம், இத்தனை எங்கள்கிட்ட இருக்கு விளங்குறோம். யா ரசூலல்லாஹ் ஃபனஹ்னு அஹக்கு அன் நஸ்ஜுத லக, உங்களுக்கு சைதா செய்யறதுக்கு நாங்க தான் கொஞ்சம் தகுதியாக யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுங்க யா ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யுஸ்ஜது லி பஷரின் அன் யஸ்ஜுத லி பஷரின், ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் சைதா செய்ய வேணாம், அது அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கட்டும். ஜி, இப்போ ஒரு கேள்வி, அந்த பஹீமத் எப்படி சைதா செஞ்சுச்சு? அது வந்து கேள்வி வருமா இல்லையா? ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்ல அதே அஹமது ரஹ்மத்துல்லாஹ் அதே பாப்ல இன்னொரு ஹதீஸ் கொண்டு வர்றாங்க. இந்த ஹதீஸ் யார் தெரிவிச்சா? இன்னொரு ஹதீஸ், இது யார் அறிவிக்கிறா? ஜாபிர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார். அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவோம். ஜி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஃபரில் இருந்தும் திரும்பி வந்தார்கள். அப்ப ஒரு பனி நஜ்ஜார் கோத்திரத்தினுடைய ஒரு தோட்டத்தின் பக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். அப்பொழுது அங்கே ஒரு ஒட்டகம் மதம் பிடித்து விட்டது. பெருமானார்ட்ட அந்த செய்தியை சொன்னாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு பனி நஜ்ஜாருடைய அந்த தோட்டத்தின் பக்கம் போறாங்க. போய் அந்த ஒட்டகம் அங்க நிக்குது. பெருமானார் பக்கத்துல போனாங்க. போன உடனே அந்த அதங்கிருந்து ஓடி வந்து பெருமானாருக்கு முன்னால் சஜிதா செய்தது. சஜிதா செய்தது. என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அதை பிடிச்சாங்க. யார்கிட்ட கொடுத்துட்டாங்க? அவங்க மாலிகிட்ட கொடுத்துட்டாங்க. திரும்பினாங்க. சஹாபாக்கள் எப்படி ஒட்டகம் பெருமானார் சஜிதா செய்தது எப்படி அந்த ஆச்சரியமா பாக்குறாங்க இல்லையா? பெருமானார் சொன்னாங்க, இந்த ஹதீஸை நல்லா எழுதி வச்சுக்கோங்க, யாரெல்லாம் பெருமானாரை புகழக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அவங்களுக்கு சொல்லி காட்டுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அன்னஹு லைஸ ஷைஉன் பைன ஸமாஇ வல் அர்த், இல்லா யஅலம அன்னி ரசூலுல்லாஹ். வானம் பூமிக்கு மத்தியில் எந்த ஒரு வஸ்துவும் இல்லை, அனைத்தும் நான் அல்லாஹ்வின் தூதர் என்று அறிந்தே தவிர. எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா ஒட்டகத்துக்கும் தெரியும், எல்லா ஆட்டுக்கும் தெரியும், எல்லா மாட்டுக்கும் தெரியும். அதனால பார்த்தோன்னே இந்த சஜிதா விழுந்து சொல்லிட்டு சொன்னா, யாருக்கு தெரியாது தெரியுமா ரசூலுடைய ஷான் யாருக்கு தெரியாது தெரியுமா? இல்லா ஆசி அல் ஜின்னவல் இன்ஸ், மனிதர்களையும் ஜின்களையும் பாவிகளை தவிர அவனுக்கு ரசூலுடைய அந்தஸ்து தெரியாது. காரணம் என்ன தெரியுங்களா? அல்லாஹ் தெரியும் விடமாட்டான். ஏன் ரசூல் அறி அந்தஸ்து உனக்கு இல்லடா போறான். மருது அல் ஆசியல் ஜின்னி வல் இன்ஸ், அவன் ஒண்ணுதான் தெரியாது. அவன் மூஞ்சியே லானத்துடைய மூஞ்சியா இருக்கும். அந்த மூஞ்சிக்கு ஒண்ணுதான் ரசூலுல்லாவுடைய அந்தஸ்து தெரியாது. ஆனா ரசூலுல்லாவை புகழ மாட்டான், மற்ற எல்லோரும் புகழ்வார்கள். பச்சே பச்சே பூட்டா பூட்டா பூடா பூடா உன்கே ஷான் ஜான்தா ஹை. சின்னவர்களும் பெரியவர்களும் எல்லோரும் ரசூலுடைய அந்தஸ்தை விளங்கினார்கள். தூண ஜானே யான ஜானே, நீ விளங்கு விளங்காம போ, அது பத்தே பத்தே ஜான்தே தேனாங்க. ஒவ்வொரு இலையும் கொடிகளும் பெருமானாரை போல விளங்கியிருந்தது. அதனாலதான் இங்க பெருமானார் கூப்பிட்டோன்னே ஜாத்தலி தாவத்தில் அஷ்ஜாரு சாஜிததன், படிங்க சத்தமா. ஜாத்தலி தாவத்தில் அஷ்ஜாரு சாஜிததன் தம்சீலை அலா சாக்கிம் பிலா கதமி முலாய
صل وسلم دائما أبدا على
ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். ஆக நாம் சுருக்கமா என்ன விளங்குறோம்? ஏ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷானை விலங்குகள் அறிந்திருந்தது, அவைகளை கற்கள் அறிந்திருந்தது, அவர் மரங்கள் அறிந்திருந்தது, மனிதர்களும் அறிந்திருந்தார்கள், சஹாபாக்களும் அறிந்திருந்தார்கள். இப்படி ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சனாதான் ஆசைப்பட்டார். அபி சயீதில் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இது அபூ நுஐம்ல இந்த ஹதீஸ் வருது. ஜே ஹில்யத்துல் அவுலியாவில் இந்த ஹதீஸை பதிவு செய்யறாங்க. அபி சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷாம் நாட்டுக்கு போறாங்க. அங்க போய் அங்களுடைய அங்களுடைய எல்லாம் போயிட்டு வர்றாங்க. பெருமானார்ட்ட பல தடவை எல்லா சஹாபாக்களும் அனுமதி கேட்டாச்சு, பெருமானார் சைதாவுக்கு அனுமதி கொடுக்கல. அங்கிருந்து ஊர்ல இருந்து வந்தவங்க பெருமானார் முசாபா செய்ய வருவாங்க இல்லைங்களா, அங்கிருந்து வேகமா வந்து அபூ சயீதுல் குத்ரி ஜலீல் குத்ரான சஹாபி நேரா பக்கத்துல வந்தவங்க பெருமானார் சைதா செஞ்சாங்க.
ஏன் ஏன் சைதா செஞ்சீங்க? ஏன் உழுது? யார சொல்லா, ஷாமுக்கு போனேன், அங்கெல்லாம் அரசர்களுக்கு அவர்கள் எல்லாம் சைதா செய்கிறார்கள். அட ஒன்று கட்ட அவங்களுக்கு சைதா செய்யறாங்க, உங்களுக்கெல்லாம் சைதா செய்த தகுதி இருக்கு, அதனால உழுது யாரு சொல்றா? கேட்ட அனுமதி தர மாட்டீங்க, அதனால உழுதுட்டு யாரு? உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணான்ட்டாங்க. ஏ, அப்ப சஹாபாக்கள் ஜலீலுல் கத்ரான சஹாபாக்கள் விளங்கினார்கள் பெருமானாருடைய ஷான் என்றால் விளங்கினாங்க. மடைய பயில நீ ஆசையில் ஜின்னி வல் இன்சுல கட்டுப்பட்ட முதவி உனக்கு விளங்கல. அப்படி விளங்கனா அபூபக்கர் நாயகர் கல்புல வந்த ஆசை சைதா செய்யணும் ஒரு ஆசை உன் கல்புல வரும். அப்படி விளங்கனா அன்சாரி சஹாபாக்களுக்கு முஹாஜிர் சஹாபாக்களுக்கு வந்த ஆசை உன் கல்புல வரும். என் பெருமானாரை பார்த்தா ஒரு சையா அடிச்சிட மாட்டோமா, அப்படி ஒரு ஆசை எனக்கு கிடைச்சிடாதான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் பெருமானாரை கனவிலும் நினைவிலும் நெருக்கி தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.